11 திருமுகங்களை கொண்ட அதிசய முருகன் எங்கிருக்கிறார் அப்படிங்கிறத பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது உங்கள் கதையின் நேரம், நான் உங்கள் ராஜி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக அமையும். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. தமிழ் கடவுளான முருகப்பெருமான் குழந்தை, ஆண்டி, தவக்கோலம், மயில் மீது நின்ற கோலம் அப்படின்னு எத்தனையோ ரூபங்களை காட்சியளிப்பதை நாம் பார்த்துருக்குறோம். ஆனால் ராமநாதபுரம் மாவட்டம் குண்டுக்கரை என்னும் இடத்துல கோவில் கொண்டுள்ள அருள்மிகு சுவாமிநாத சுவாமி திருக்கோவிலில் உள்ள அதிசய கோலமாக முருகப்பெருமான் 11 முகங்கள் 22 கைகளோட காட்சி தராரு. இது போன்ற திருக்கோலத்தை நாம் வேறு எங்குமே காண முடியாது. இது முருகப்பெருமானின் விஸ்வரூப தரிசனம் என்றும் சொல்லப்படுது. சூரபத்மனை வதம் செய்வதற்கு முன்பே முருகன் இந்த தலத்திற்கு வந்ததா கூறப்படுது. அப்போது அந்த முருகனுக்கு 11 தலை 22 கைகள் இருந்ததாக தல வரலாறு கூறுது. அதே வடிவில் விஸ்வரூபம் எடுத்த நிலையில முருகன் தரிசனம் தர்றாரு. மற்ற கோவில்கள்ல எல்லாம் பிரணவ மந்திரத்தின் பொருள் கூற முருகன் சிவனின் மடியில் அமர்ந்திருப்பது போல சிலை இருக்கும். ஆனா இந்த தலத்துல தகப்பன் சுவாமியான முருகன் குன்றின் மீது அமர்ந்து பிரணவ மந்திரத்தின் பொருள் சொல்ல சிவன் அதை நின்று கேட்கும் நிலையில அமைந்துள்ளது. முருகனே சிவன், சிவனே முருகன், இருவரும் ஒருவரின்றி வேறில்லை என்பதற்கேற்ப இங்கு தகப்பன் சுவாமி குன்றின் மீது அமர்ந்து அருள்பாலிப்பது மிக சிறப்பான அம்சம்னே சொல்லலாம். 300 ஆண்டுகளுக்கு முன் ராமநாதபுரத்தில் வாழ்ந்த பாஸ்கர சேதுபதி அப்படிங்கிறவர் குண்டுக்கரை முருகன் கோவிலுக்கு தினமும் வந்து வழிபாடு செய்வார். ஒரு முறை இவர் சுவாமிமலை சென்று தரிசனம் செய்துவிட்டு திரும்பி வந்தபோது இவரோட கனவுல சுவாமிமலை முருகன் தோன்றி குண்டுக்கரை முருகன் கோவிலில் உள்ள பழைய முருகன் சிலையை எடுத்துவிட்டு புதிதாக முருகனை பிரதிஷ்டை செய்து வழிபட்டு வந்தால் உனக்கும் உன் மக்களுக்கும் நன்மை உண்டாகும் என கூறி மறைந்தார். ராமநாதபுரம் வந்த பாஸ்கர சேதுபதியும் கனவுல முருகன் கூறியபடி குண்டுக்கரை சென்று அந்த கோவிலில் இருந்த பழைய முருகன் சிலையை அகற்றிவிட்டு புதிதாக முருகன் சிலை பிரதிஷ்டை செய்தார். சுவாமி மலையானின் பெயரான சுவாமிநாதன் என்ற பெயரை சூட்டினார். இந்த கோவிலோட நடை காலை 6 மணி முதல் காலை 10 மணி வரை திறந்திருக்கும். அதே மாதிரி மாலை 5:30 மணி முதல் இரவு 8:30 மணி வரை இந்த கோவிலோட நடை திறந்திருக்கும். இந்த தலத்தில் வந்து வழிபடுபவர்கள் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குவாங்கன்னு சொல்லப்படுது.
புத்தி சுவாதீனம் இல்லாதவங்களை இங்கு அழைத்து வந்து வழிபட்டு தீர்த்தம் சாப்பிட்டால் நிவாரணம் கிடைக்கும்னு சொல்லப்படுது. நேர்த்தி கடன்னு எடுத்துக்கிட்டோம்னா முருகனுக்கு அபிஷேகம் செய்வதும் வஸ்திரம் அணிவிப்பதும் கோவில் திருப்பணிகளுக்கு பொருளுதவி செய்வதும் நேர்த்தி கடனா நிறைவேற்றுறாங்க. திருவிழாக்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா சித்திரை மாதம் முதல் தேதியில பூச்சொரிதல் விழா கொண்டாடப்படுது. நவராத்திரியின் 9 நாளுமே துர்க்கைக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை செய்யப்படுது. தை பொங்கலன்று சாகம்பரி என்ற காய்கறி பழ அலங்காரத்தில் அம்பிகை காட்சி தருகிறாள். வைகாசி விசாகத்தை ஒட்டி பிரம்மோற்சவம், சூரசம்ஹார விழா 7 நாள் நடைபெறுது. திருக்கார்த்திகை, தைப்பூசம், பங்குனி உத்திரம் ஆகியன முக்கிய விழாக்களாக கொண்டாடப்படுது. திருச்செந்தூருக்கு அடுத்தபடியாக இங்குதான் சூரசம்ஹார விழா சிறப்பாக கொண்டாடப்படுது. இங்கு உள்ள முருகன் 11 தலைகளோட 22 கைகளோட காட்சி தரது எப்படி ஒரு சிறப்புன்னு சொல்கிறோமோ அதே மாதிரி இந்த கோவிலில் உள்ள துர்க்கை அம்மனும் 18 திருக்கரத்தோட 7 அடி உயரத்தில் காட்சி தருவதும் ஒரு சிறப்புனே சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி ராஜி.